அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. தமிழ் தலைவாஸ் அணியில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. வெளி ரிலீஸ் பண்ணுறதா இது மாதிரி நிறைய அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. சமீபத்தில் கூட காதலர் தினத்தன்னைக்கு நிறைய போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இந்த போஸ்ட் எதை குறிக்குது, இவங்களாம் டீம் இருக்க போகிறாங்களா இல்லை ரிலீஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்ற ஒரு ஒரு கன்ஃபார்ம் பண்ண முடியாத சூழலை வந்து நம்மளை குழப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை இதெல்லாம் ஒரு அனுமானம் அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்களான்னு தெரில. நம்ம பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து வீடியோவாக போட்டிருந்தாங்க. என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம மாசானமுத்து, நரேந்திர கண்டோலா இவங்கெல்லாம் வந்து வீடியோ பேசுகிற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியே வந்துச்சு. அதில் அவங்கெல்லாம் வந்து ஒருவேளை டீமில் இருக்க போகிறாங்களா அப்படின்றத வந்து ஸோ இருக்கு ஒரு ஒரு இதாக தெரிஞ்சு. அடுத்து வந்து இன்னும் அடுத்த நாள் வந்து ஒரு போஸ்ட் வந்து போடுறாங்க. சாகர் வந்து இருக்கிற மாதிரி நித்தேஷ், மாசானமுத்து, மொயின் சபாஹி, அமீர் ஹுசேன் பஸ்தாமி இவங்கெல்லாம் இருக்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு 5 பேர் இருக்கிற மாதிரி வந்து ஒரு போஸ்ட் காதலர் தினத்துல போட்டிருந்தாங்க. இப்படி ஏதாவது ஒரு டெய்லி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. இது எதை குறிக்குது, இவங்கெல்லாம் வச்சிருக்க போறாங்க இல்லை இல்லை நீக்க போறாங்களா அப்படின்ற எந்த இதுவும் தெரியல. எனக்கு தெரிஞ்சு சாகர் 50-50 சான்சஸ் இருக்கு. நரேந்திர கண்டோலா இருக்கிறது வாய்ப்பு இருக்கும், மாசானமுத்து இருக்க வாய்ப்பு இருக்கும். நான் சொல்றது மாசானமுத்து இருக்க வாய்ப்பு இருக்கும். மொயின் சஃபாய் 2 பேரும் வந்து போன மேட்ச்ல போன டைம் நல்லா ஆடி இருந்தாங்க. மொயின் சஃபாக்கி, அமீர் ஹுசேன் பஸ்தாமிலாம் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களை வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது எதுவுமே 100% உறுதியாக சொல்ல நான் என்னோட அபிப்பிராயத்தை சொல்கிறேன். அணியை வந்து பயிற்சியாளர் என்ன முடிவு பண்ணுறாங்க தான் கடைசியாக தெரியும். பார்ப்போம். அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் தான் தொடர்ந்து நம்ம சேனல் வந்து பகிர்ந்திருக்க தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்களை மதி சந்தன காற்று ஜனால் வீசட்டும் சரித்திரமலை உங்களை பேசுவோம்.